thalapathy அரசியல் கட்சி ஆரம்பிச்சதே எல்லாருக்குமே வயித்தெரிச்சலா இருந்துச்சு. இப்போ கட்சியில உறுப்பினர் சேர்க்கை ஸ்டார்ட் பண்ணி அமோகமா நடந்துட்டு இருக்கு. சோ சொல்லவே தேவையில்ல, அந்த வயித்தெரிச்சல் டபுள் மடங்கா இன்க்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆமா நண்பா, தளபதியோட கட்சியில இப்ப ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறதா ஒரு அபிஷியல் அப்டேட்டே பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. இந்த ஐம்பது லட்சம் அப்படிங்கிறது நாற்பத்தெட்டு மணி நேர கணக்குல அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ மூணு நாளைக்கு மேல ஆயிருச்சு. எனக்கு தெரிஞ்ச ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் அப்படிங்கிறது இப்ப அறுபது லட்சத்துக்கும் மேல போயிருக்கும். சோ எல்லாருமே எதிர்பார்த்ததை விட உறுப்பினர் சேர்க்கை சூப்பரா நடந்துட்டு இருக்கு. ஓகே, விஜயோட கட்சியில ஐம்பது லட்சத்துக்கும் மேல உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு சில அரசியல் பிரபலங்கள் கிட்ட செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே வயித்தெரிச்சல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கட்சியோட தலைவர் சொல்றாரு, நான் பேர் சொல்ல விரும்பல, என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களோட கட்சி ஐம்பது வருஷமா இருந்துட்டு இருக்கு, எங்க கட்சிக்கு இளைஞர்கள் ஆதரவு கொடுக்கல. ஆனா ஒரு நடிகர் கூத்தாடி கட்சி ஆரம்பிச்சதுமே லட்ச லட்சமா இளைஞர்கள் இப்படி ஆதரவு கொடுக்கறது வேடிக்கையா இருக்கு. தமிழ்நாட்டோட இளைஞர்களுக்கு மனநிலை சரியில்லாம போயிடுச்சா அப்படின்ட்டு பயங்கர வயித்தெரிச்சலோட பேசியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு அரசியல் பிரபலம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டே நாள்ல ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா, நீங்க போய் பாத்தீங்களா அப்படிங்கிற அளவு பேசுறாரு. இன்னொரு பக்கம் ஒரு நடிகரோட கட்சிக்கு உறுப்பினர்கள் சேர்றாங்க அப்படிங்கிறது ரொம்பவே சாதாரணமான ஒரு விஷயம். அவங்க எல்லாருமே ஓட்டா மாறுவாங்களா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம் தான். அதனால நடிகர்களை லிஸ்ட்லயே வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சோ இப்படி ஒரு நடிகரோட கட்சியில லட்சக்கணக்கான மக்கள் உறுப்பினரா சேர்ந்துட்டாங்க அப்படிங்கறத யாராலையுமே ஏத்துக்க முடியல. ஏற்கனவே அரசியல்ல இருக்கவங்களுக்கு பயங்கரமான வயித்தெரிச்சலா இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும், தளபதியோட ஆட்டம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. போக போக இன்னும் கட்சி ரீதியா என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.